வணக்கம், காலையில் welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம ராகி வச்சு அல்வா எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். நைட்டே ஊற வச்சுட்டேன். 7-8 மணி நேரமாக ஊறுது. ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அரைச்சிட்டேன். நல்லா 4-5 தரம் கழுவிட்டு அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 வாட்டி அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். அடித்து பால் வடிகட்டி காமிக்கிறேன். பாருங்க, இப்போ பால் அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். முதல்ல கொஞ்சம் சும்மா அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி ஒரு கொண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வடிகட்டிக்குவோம். இந்த கொஞ்சம் பெரிய வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லா அல்வா கிளாஸியாக இருக்கும். மாவு வச்சு கிண்டலாம், அது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். இது நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். திரும்ப ஒரு அடி அடிச்சுட்டு இன்னொரு பண்ணி தண்ணி ஊற்றி வடிகட்டிக்குவோம். இப்படி இறுக்கி புழிஞ்சிட்டீங்கன்னா பால் பாருங்கள் திக்காக வருது. இந்த கூழும் கிண்டலாம், ஏற்கனவே போட்டிருக்கேன். கூழு 6-7 மணி நேரம் ஊறணும். நைட்டு படுக்கையில் ஊற வச்சுட்டீங்கன்னா கிண்டணும்னு நினச்சா காலையில் கிண்டிக்கலாம். அளந்து ஊற்றணும் தண்ணி. இந்த வாரம் அந்த டம்ளர்லேயே அளந்து பாருங்க. இப்போ பால் அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். மூணு டம்ளர் அளந்து வச்சு 3 தரம் வடிகட்டி வச்சுருக்கேன். இதுக்கு 1.25 டம்ளர் கருப்பட்டி போடுவோம். நச்சு இந்த மாதிரி எந்த டம்ளரில் கேப்பை அளந்தோமோ அதில் நச்சு வச்சுருக்கேன். ஒரு காப்பு பண்ணி தண்ணி வச்சுருக்கேன். கருப்பட்டியில் கொஞ்சம் மண் இருக்கும், கரைச்சி தான் ஊற்றணும். இந்த 1.5 டம்ளரே போட்டேன். அதை அப்படியே கொதிக்க வச்சுட்டு ஊற்றுவோம். பாருங்கள், இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 7-8 முந்திரி உடச்சிக்குவோம். அதை வறுத்துக்கிறேன். நெய்யில் வறுத்துட்டு கிண்டுவோம். இந்த வறுத்து எடுத்துக்கிட்டுறேன். கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்குவோம். முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன்.
முந்திரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு அந்த நெய்யிலே ஊற்றுவோம். இது கீழே போய் செட்டில் ஆயிரும். இந்த பால் அப்படி ஒரு கலக்கு கலக்கிங்க, கையால் கூட நல்லா போய் படிஞ்சிருச்சு. கையால் கலக்கிட்டு ஊற்றுறேன். நான் அடியில் போய் திக்காக இருக்கும். நல்லா கலக்கிட்டு இப்போ ஊற்றணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேணாலும் ஊற்றுங்க. நெய் காயுது, தெறிக்கும் மேலே. ஊற்றிட்டேன். உடனே கிண்டணும், அதை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா தூரில் பிடிச்சிரும். இப்போ நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பண்ணிட்டேன். கை விடாமல் கிண்டணும். அந்த பக்கம் அந்த கருப்பட்டியை வச்சு கரைச்சிக்கலாம். இது வெந்தோடனே ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்தோடனே அதை ஊற்றுவோம். கட்டி படுற மாதிரி இருக்கும், அந்த வேகுதுன்னு அர்த்தம். ஆனால் கிண்டி விடுங்க, கை விடாமல் கிண்டணும். இல்லைன்னா விட்டுட்டு அங்கிட்டு போனீங்கன்னா கட்டி ஆகிடும். இந்த பாகை இந்த பக்கம் வச்சுக்கிறேன். இதெல்லாம் நல்லா கொதிக்குது, நல்லா வேகணும், களி மாதிரியே வெந்துடணும், கேப்பக்கூழ் மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம அந்த கருப்பட்டி பாகை ஊற்றுறதுனால நான் இன்னைக்கு கேரமலைஸ் பண்ணி ஊற்றலை. இல்லைன்னா நீங்கள் ஜீனி கொஞ்சம் போட்டு திட்டு ஜீனி போடுறதா இருந்தால் இது கலர் வராது.
இதுக்கு கலரே கரெக்ட்.
சீனி போடுறதா இருந்தால் வராது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு போடலை, கருப்பட்டியே கலர் வந்துடும். இது நல்லா ஆரோக்கியமான ஹெல்த்தியான அல்வா. உங்களுக்கு கேப்பையில் நல்லா கால்சியம் சத்தும் விட்டமின்ஸும் நிறைய இருக்குது, இரும்பு சத்து அதிகம். தீல வெந்துக்கிட்டு வருது, நல்லா வேகட்டும், கண்ணாடி மாரி வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் கூட ஆகலை பாருங்கள் வச்சு. நான் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சிடுறேன். இந்த பக்கம் கருப்பட்டி பாகம் கொதிக்குது. ஒரு கரண்டி போட்டு கிண்டணும். நல்லா வேகட்டி ஊற்றுவோம்.
ஊற்றி வைங்க, போதும்.
போதுங்களா?
கொஞ்சம் ஊற்றலாம், வச்சுலாம். அதில் கலங்கலாக இருந்துச்சு.
இந்த டம்ளர் இங்கே வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஊற்றுறீங்களா?
இந்த அடியில் பாருங்க வெந்துருச்சு. கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டி கருப்பட்டியும் இறக்கிட்டேன். கொதிச்சிருச்சு. வடிகட்டிக்குவோம், மண் இருக்கும் கருப்பட்டியில், அதுக்கு தான் கொதிக்க வச்சேன். இங்கே வெல்லம்னா கூட அப்படி கல் இல்லாத வெல்லம்னா அப்படி போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். சரி, நான் இன்னைக்கு கருப்பட்டியில் போட்டு காமிப்போம். நல்லா வெந்துருச்சு வருங்க. நல்லா கூழு மாதிரியே நடுக்கொதி வந்துடணும், நல்லா வெந்துடணும். வேகாட்டி ஆகாது வயிற்றுக்கு. வெந்தோடனே இதை ஊற்றிக்குவோம். ஊற்றினோன்னே கொஞ்சம் தண்ணி ஆகும், அப்புறம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து வெந்துடும். அப்புறம் நெய்யை ஊற்றி ஊற்றி கிண்டணும். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் ஊற்றணும் நெய். நான் ஊற்றையில் காட்டுறேன். நல்லா கொதிக்கிது பாருங்கள். இப்போ ஊற்றிக்குவோம் கருப்பட்டி பாக. கருப்பட்டி ஊற்றிட்டு அப்புறம் வேகாது. நல்லா வெந்தோடனே ஊற்றுங்க. நல்லா வெந்துட்டா நல்லா தெறிக்கும். கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோங்க, கொஞ்சம் தூண்டி விட்டால் தெறிக்கும். பாருங்க, கூழ் நல்லா வெந்துருச்சு. நடுவில் கொதிக்குது.
கூழ்.
கேப்ப ராகி ஹல்வா நல்லா கூழ் மாதிரி வெந்துடணும். வெந்த இந்த மாதிரி நல்லா நடுக்கொதி வரையில தெறிக்கும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இப்போ நான் அந்த பாகை ஊற்றுறேன். இதில் கருப்பட்டி கரைச்சி வச்சுருக்கேன். வடிகட்டிக்குவோம். சில்வர் வடிகட்டியில் வடிகட்டி ஊற்றுறேன். 1.5 பங்கு, 1க்கு 1.5 ஊற்றிட்டேன்.
கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட வேணால் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. இதில் எவ்வளோ மண் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டாலும் காப்பி டீக்கெல்லாம் ஆரோட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். பாருங்க, தண்ணியாக தான் இருக்கும், வெந்துடும். இந்த கூழோட சேர்ந்து கேப்ப மாவோட சேர்ந்து வெந்துடும். அது இதுக்கு கலர் போட வேண்டாம், இதுவே கருப்பு கலராக தான் வரும். நல்லா வேகட்டும். வெந்தோடனே நெய் ஊற்றலாம். இப்போயே ஊற்றக்கூடாது, நல்லா திக்காக வந்தோடனே ஊற்றலாம். இப்போயே ஊற்றினா ஊற்ற ஊற்ற குடிச்சிக்கிட்டே இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கங்க. கருப்பட்டி ரொம்ப நல்லது. ஜீனி மாதிரி இருக்கும். அந்த கருப்பட்டி வாங்கக்கூடாது, விலை கூட இருக்கும். 400 450 ரூபா இருக்கும். அந்த கருப்பட்டி தான் உங்களுக்கு நல்லது. ஒன்று ஒரிஜினல் கருப்பட்டி பாருங்க, நல்ல கருப்பட்டி வாசம் வருது இப்போவே. நீங்கள் கருப்பட்டி வாங்கையில் கொஞ்சம் உடச்சி வாயில் போட்டு பாருங்கள். கொர கொரன்னு இருந்தால் அது ஜீனி சேர்த்தது. சப்பி சாப்பிடையில நைஸாக உள்ளே போச்சுன்னா அது நல்ல கருப்பட்டி அர்த்தம். மாவு மாதிரி போயிடும். அப்படியே நம்ம சாக்லேட்லாம் சாப்பிட்டா அப்படி அந்த மாதிரி போனால் அது நல்ல கருப்பட்டின்னு அர்த்தம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா திக்காக ஓட்டி தான் நம்ம நெய் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அல்வா வெந்துருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வேக வேக ஊற்றணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா அதை அப்சர்வ் பண்ணாட்டி அப்புறம் இன்னொரு தரம் ஊற்றலாம். கொஞ்சம் வேகட்டும். கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா தூரில் பிடிச்சிரும். கிண்டிக்கிட்டு இருக்கா பாருங்க. ஒரு 5 நிமிஷம் சென்னு காட்டுறேன். இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குவோம் நெய். பாருங்க, இப்போ நல்லா வெந்தோடனே ஊற்றவும் கொஞ்சம் தான் குடிக்கும், நிறைய குடிக்காது. பாருங்க, இப்போ அல்வா நல்லா உருண்டுக்கிட்டு வருது. நான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். நல்லா வேக்காடு கொடுத்தோன்னே நல்லா சீக்கிரம் வெந்துருச்சு பாருங்க. அப்படியே உருண்டுக்கிட்டு வருது பாருங்க. இதே அல்வா. இப்போ தண்ணி நெய் வேண்டாம், கால் டம்ளர் நெய் தான் ஊற்றிருப்பேன். போதும், வெந்துருச்சு, ரொம்ப வேண்டாம். அதே அப்படி வாய்க்குள்ளே போனால் வழுக்கிட்டு போயிடும். இப்போ ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ன்னு ஒரு 5 நிமிஷம் கிண்டிகிட்டே இறக்குவோம். இதை கொஞ்சம் வெள்ளரி விதை வச்சுருக்கேன், இறக்க புயலை போடுவோம். வெள்ளரி பருப்பு சும்மாவே போடலாம்.
இங்கே பாரு, அழகாக இருக்கு.
இதை போடுவோம்.
அது போதும். இது ஏதாவது பொரியல் கிரியல போட்டு நல்லாயிருக்கும். அது அன்னைக்கே தீர்ந்து வரும்ல.
ம்.
போதுப்பா, நிறைய போட்டுறாரு. இது பூசணி பருப்பா. இந்த பாருங்க, வெள்ளரி விதை வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா கக்குது பாருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றுனேன், பத்தாதுன்னு மொத்தம் கால் டம்ளர் ஊற்றிருப்பேன். கால் டம்ளர் கொஞ்சம் கூட ஒரு ஸ்பூன் ஊற்றிருப்பேன். இப்போ பாருங்க, நல்லா சட்டியிலே ஒட்டாமல் வருதா? இதான் பதம். இந்த இப்படி தள்ளி விட்டால் அதுவாக ஓடும், சட்டி தெரியணும். இந்த பாருங்க, அப்படியே வருது பாருங்க. ஆறுனா கொஞ்சம் இறுகிக்கிட்டோம்.
ம்.
நான் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிறேன். இந்த பாருங்க, அழகாக வருது, ஒட்டவே இல்லை வெள்ளத்தையோட. அதுக்கு தான் நெய் ஊற்றினேன். இப்போ வெள்ளரி விதையை போட்டுக்குவோம். இந்த சைடெல்லாம் நெய் கக்கிக்கிட்டு வருது பாருங்கள். வெந்துருச்சுன்னா தான் இப்படி வரும். இந்த இப்போ முந்திரி பருப்பும் போட்டுக்கிறேன். ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். அப்படியே அல்வா பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. ஊற்றின நெய்யெல்லாம் அப்படி கசியும். அந்த ஸ்டேஜ் வரும், இறக்க வேண்டியது. கருப்பட்டி நல்லா வாசமாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக அரை டம்ளர் கூட போட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. அப்படியே நல்லா கிளாஸியாக இருக்கா. கருப்பட்டி போட்டோன்னா கொஞ்சம் தெரியல உங்களுக்கு. இந்த பாருங்க, நல்லா எண்ணெய் நெய் அப்படியே கசியுது. சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் இறக்கிக்குவோம். பாருங்க, இப்போ அல்வா வெந்துருச்சு. சர்விங் பவுலில் மாற்றிக்குவோம். அப்படியே ஓரத்துலலாம் அப்படி நல்லா எடுத்து விட்டுக்கினீங்கன்னா உள்ளத்தியோட ஒட்டலை பாருங்க, சட்டியில் அப்படியே வழுக்கிக்கிட்டு வருது. ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேன். வெந்துருச்சுன்னு இறக்க வேண்டியதான். இந்த பாருங்க, சைடெல்லாம் அப்படியே நெய் கசியுது பாருங்க, ஒட்டவே இல்லை. இதே பதம். நான் ஆறுனா நான் கொஞ்சம் இறுகிரும் பாதி. இப்படிதான். அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் தான் போடுறேன், நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படியே சூப்பராக வந்துருச்சு. கையில் பட்டுறமா கொதிக்கும், ரொம்ப வெந்து போயிடும். பார்த்து ஜாக்கிரதையாக ஊற்றுங்க. ஒட்டிட்டு லேசாக நெய் தடவிக்குவோம் ஒரு பவுலில்.
கரண்டி.
ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அப்படியே கொட்டிடும்.
பாருங்கள் எப்படி விழுகுது பாருங்க அல்வா. உள்ளத்தியோட அல்வா கிண்ண சட்டி மாதிரியே தெரியல பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. லேசாக மேலாக நெய் லேசாக போட்டுக்கணும், அதில் இருக்குது. என்ன வேணும் பாருங்க, ஏலக்காய் போட மறந்துட்டேன். ஒரு 4-5 ஏலக்காய் தூள் பண்ணதாக போட்டுக்கிட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு போடுவோம். அடுப்பு கூட ஆன் பண்ண வேண்டாம், சூட்டுக்கு கலந்துரும். கிண்ட வராதுன்னு திரும்ப அதில் கொட்டிட்டேன். பாருங்க, கொட்டவும் நல்லா இரிருச்சு. ஒரு நிமிஷம் வேணா அடுப்பு மூடி சரிங்க.
போடாத.
பாருங்க, நம்மளுடைய ராகி அல்வா, ராகி கருப்பட்டி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதை சூடோடு சாப்பிடக்கூடாது, குடல் வெந்து போயிடும். நல்லா ஆரோட்டி தான் சாப்பிடணும். நல்லா.